ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிறைய வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது பல வகையிலையும் பல பேர்த்துக்கும் தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி பயங்கரமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அந்த கடன் அடையிறதுக்கு வழியே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுவும் பர்டிகுலராக எல்லா கடனும் உங்களுக்கு முடிஞ்சிடும். பர்டிகுலராக ஒரு சிலர்கிட்ட வாங்கின கடன் மட்டும் வருஷ கணக்கில் நீங்கள் அடைக்கணும்னு நினச்சாலுமே முடியாமல் அப்படியே இழுத்துட்டே இருக்கும். அதற்கும் சில காரணங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி முடியாத கடன் பிரச்சனையாகட்டும், முடியாத விஷயங்களாகட்டும், நிறைய விஷயங்கள் நீங்கள் வேண்டி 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 இந்த விஷயமெல்லாம் எத்தனையோ பிரார்த்தனை பண்ணி நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, அந்த விஷயங்களெல்லாம் கூட நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து முடியுமா? அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இது. அந்த விஷயம் என்னங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக கேட்டு அது என்னங்கிறது ஃபாலோ பண்ணிக்கலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. சாரிங்க, நேற்று நான் தெரியாமல் செப்டம்பர் மாத தேய்பிறை பஞ்சமிக்கு வளர்பிறை பஞ்சமி ஆகஸ்ட் மாதம் நான் சொல்லிட்டேன். சாரி, அது வந்து தப்பு என்னோடது தான், நான் தெரியாமல் அது பண்ணிட்டேன் நான். ஸோ அது கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இன்னும் செப்டம்பர் மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி வர 12ஆம் தேதி வர பஞ்சமிக்கான அப்டேட் தான் இது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து 4-5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன ப்ரொசீஜருங்கெல்லாம் தொடர்ந்து 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் வீடியோக்கு புதுசு, நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம், பட் எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு தெரியலையேன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா உங்கள் ஊர் பேர் போட்டு அனுப்பணும். எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்பணும். சரிங்களா? அதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இது உதவி பண்ணும். அந்த மாதிரியான ஒரு வழிபாடு தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, ஒரு நன்றி பதிவு வந்து சொல்லணும். அதுக்காக தான் நான் வந்து இப்போ மெசேஜ் பண்ணுறேன். எங்கள் பாப்பா சுபிக்ஷா இந்த வருஷம் வந்து நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி இந்த வருஷமே எம்பிபிஎஸ் கிடைச்சிடணும் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நவமூலிகை யாகத்துக்கு வந்து பணம் அனுப்பியிருந்தோம். அதுக்கு வந்து விழுப்புரத்தில் சீட் கிடைச்சிடுச்சு, கவர்மெண்ட் காலேஜ்லேயே. அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும். அடுத்து வராகி அம்மனுக்கும் நன்றி. இந்த பதிவு மூலமாக வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல விஷயம் நடக்குது. ஸ்டார்டிங்கில் எனக்குமே இதில் நம்பிக்கை இல்லை. என்னோட அக்கா தான் வந்து இது பண்ணுவோம், நம்ம பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஷேர் பண்ணதுலேருந்து எல்லாமே சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் எனக்கு அந்த நம்பிக்கைங்கிறது இல்லை. ஆனால் இப்போது நான் முழுமையாக நம்புகிறேன்.
ரொம்ப நன்றிக்கா, thank you.
நன்றி சகோதரி. எனக்கு இவங்க சொல்கிறத கேட்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி பல பேரும் எனக்கு இந்த 5 வருஷத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆரம்பத்தில் இது என்ன தான் அப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு பேர் கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையே இல்லாமல் எவ்வளோ செஞ்சுட்டோம், வேணா இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வந்து இந்த 5 வருஷத்தில் அவங்க தொடர்ந்து பண்ணுற அளவுக்கு மாறிட்டாங்க. அவங்க பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அவங்க மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அவங்களும் பேர்கள் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா வராகி அன்னை மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை மட்டும்தான். இந்த பஞ்சமியில் வராகி நவயோக வராகி அவங்க பண்ணுற அற்புதம் அது என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. ஆனால் எவ்வளோ பேத்துக்கு அற்புதம் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதனால தான் தொடர்ந்து 5 இயர்ஸாக ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பதிவுங்கிறது என்னென்னா, நம்ம நிறைய பேர் லக்ஷ்மி நரசிம்மர் நீங்கள் கேட்டிருப்பீங்க, லக்ஷ்மி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இந்த லக்ஷ்மி வழிபாடு அப்படிங்கிறது என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் பண வரவுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் வந்துட்டு மகாலட்சுமி வழிபாடை பர்டிகுலராக பண்ணுவாங்க. விநாயகருக்கும் லக்ஷ்மிக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். நம்ம விநாயகர் வழிபாடு பண்ணுறதுக்கு சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி நாட்கள்லாம் முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. விநாயகருக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி இதெல்லாம் வந்து அவரோட ஃபேவரட்டான ஒரு நாள். அந்த நாளை நம்ம நல்ல நல்ல விஷயமெல்லாம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையும் உகந்த நாட்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குங்க. ராத்திரி நேரம் 9 மணியில் ஆரம்பித்து 11 மணி வரை இந்த 2 மணி நேரமும் விநாயகர் பார்த்தீங்கன்னா கணபதி ருணம் கணபதியாக இருப்பாங்க. ருண கணபதி லக்ஷ்மி கணபதியாக வாசம் செய்வார் அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு நேரம்னு அதை சொல்லலாம். ருண லக்ஷ்மி கணபதின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் லைஃப்பில் எந்த விஷயம் நடக்கலைன்னு நினச்சி நீங்கள் சங்கடப்பட்டுருக்கீங்களோ அந்த விஷயத்தை நினச்சி நம்ம ப்ரேயர் பண்ணி கேட்கும்போது அது நடக்கும். இப்போ எதை வச்சு நம்ம கேட்குறது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. விநாயகருக்கு வந்துட்டு கொழுக்கட்டை அதெல்லாம் பிடிக்கிற மாதிரி வெல்லம் பிடிக்கும். வெல்லம் பச்சரிசி கலந்து எந்த ஒரு பிரசாதமாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை ராத்திரி 9 மணிலிருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் விநாயகர் முன்னாடி வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த பச்சரிசியும் வெல்லமும் கலந்த அந்த பொருளை, வெல்லம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கருப்பட்டி யூஸ் பண்ணலாம், மண்டை வெல்லம், அப்புறம் அச்சு வெல்லம், நாட்டு சக்கரை இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். சில பேர் வெள்ளை சக்கரை கூட யூஸ் பண்ணுவாங்க. பட் வெள்ளை சக்கரை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வெல்லம் ஓரியன்டான பொருட்கள் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ருண லக்ஷ்மி கணபதியை மனசார நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டீங்கனாலே போதும். அந்த நேரத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு கேட்குறது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பிரசாதமாக வச்சோம் இல்லைங்களா, அங்கே பச்சரிசியும் அந்த வெல்லம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் மரத்தடியில் அன்றைக்கி ராத்திரியே போடணும்.
வெள்ளிக்கிழமை ராத்திரி இதை செய்யணும். உங்கள் வீட்டுக்கு வெளியே மரம் இருந்துச்சுன்னா மரத்துக்கு போடுங்க. இல்லை செடி கொடிகள் இருக்குன்னா அங்கே போடலாம். இது நம்ம செய்யறதுங்கிறது கடன் பிரச்சனை தீர்க்கவே முடியாது. நான் சொன்னேன் இல்லையா, சில பேருக்கெல்லாம் கொடுக்கவே முடியாத அளவுக்கு கடன் இருக்குன்னு. அந்த கடனை வந்து இது சீக்கிரம் தீர்த்து கொடுக்குங்க. நடக்காத விஷயத்த நடத்தி காமிக்கிற சக்தியும் இதுக்கு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ மந்திரம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மந்திரம் வந்துட்டு ருண கணபதிக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம ஒரே ஒரு வாட்டி சொல்லணும். இந்த வழிபாடு பண்ணும்போது சும்மா ஒரு வாட்டி மட்டும் சொல்லிட்டு அந்த பிரசாதம் நம்ம பச்சரிசியும் வெல்லத்தையும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை கொண்டு நம்ம வெளியே வைக்கணும். இதில் இன்னொரு முறை என்னென்னா, இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டு அதை உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படி சொல்லணுங்கிறது. ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹும்பட் ஸ்வாஹா ஹே பார்வதி புத்ரா ருணம் நாசம் கரேதுமே ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் அபீஷ்ட சித்திமே தேஹி சரணாகத வத்சல பக்திய சமர்ப்பயே துப்பியம் ஸ்வாஹா ஸ்ரீ சக்ரேசாய ஸ்ரீ மகா கணபதியே ஸ்வாஹா. இதாங்க இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் சொன்னால் போதும், சரிங்களா? நான் சொன்ன அந்த டைமில் ருண கணபதி ருண லக்ஷ்மி கணபதியாக வாசம் செய்வார். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்காத விஷயம்லாம் கூட நடக்கும். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்க முடியும். வரவேண்டிய பணத்தை வர வைக்க முடியும். எல்லா விஷயங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நேரம்னா இந்த நேரமாக பார்க்குறாங்க. அதனால் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இன்னொரு முறை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னா, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, பட் இந்த மாதிரி ஒரு முறை இருக்குது. நம்ம காலையில் நேரம் வாசல் தெளித்து கோலம் போடுறது ஒரு வழக்கம். ஆனால் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது சாஸ்திரங்கள் ரீதியாக சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ருண கணபதியை நினச்சி, ருண கணபதி லக்ஷ்மி வாசம் செய்வார், லக்ஷ்மியோடு சேர்ந்து வாசம் செய்வார்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி தெளித்து ஒரு சின்ன கோலமாச்சு பச்சரிசி மாவில் ஒரு சின்ன கோலமாச்சு வீட்டு வாசலில் போட்டு வச்சுட்டு போய் தூங்குவாங்களாம். இப்படி செய்யறது கூட அந்த தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையை தீர்ப்போம். ஏன்னா அந்த ராத்திரி நேரம் பச்சரிசி மாவில் நம்ம கோலம் போட்டு போகிறது கண்டிப்பாக அதை வந்து எறும்பு சாப்பிடும். வாயில்லா ஜீவன்கள் சாப்பிட்றதுங்கிறது நம்மளோட கர்மாவை அழித்து அந்த கடனை அடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு முறை. ஸோ இந்த மாதிரி ராத்திரி நேரமும் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இடத்துல வந்து கோலம் போடுறதுக்கு கூட ஃபெசிலிட்டி அவங்களுக்கு இல்லை. முடிஞ்சவங்க போடுறாங்க, முடியாதவங்க கோலம் கூட போட முடியறதுக்கு இடம் கூட இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதனால தான் பர்டிகுலராக இந்த வெள்ளிக்கிழமைக்கு நான் சொன்ன அந்த டைமில் நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பச்சரிசி வெல்லம் கலந்து இப்படி செஞ்சு அந்த மந்திரத்தை ஒரு வாட்டி நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இது தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது அது எப்பேற்பட்ட விஷயமும் நடந்து முடிஞ்சிருங்க. அந்த மாதிரியான ஒரு பவர் வந்து காமிக்கும். 1-2 வாரத்துலேயே இது ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அவசியம் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வந்து இதில் கிடைக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் சித்தர்கள் குறிப்பில் இருக்கெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களால் எதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமோ முயற்சி செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.